இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்பவே ஆரோக்கியமான snacks எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த snacks செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கப் அளவுக்கு வெள்ளை அவல் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் இருந்தால் அதை கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே கைவிடாத அளவுக்கு இந்த அவலை நல்லா வறுத்து விட்டுருங்க. அவலோட கலர் மாறிடக்கூடாது, அதனால ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே வறுத்து விடுங்க. இடையில நீங்கள் எடுத்து அவலை கையில் இப்படி நுணுக்கி பாருங்கள். இப்படி நுணுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா குருணையாட்டம் நுணுங்கி வரணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுமே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அவலை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ அவல் நல்லாவே வறுபட்டுருச்சு. நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ அதே பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு நான் வந்து நிலக்கடலை எடுத்திருக்கேன், பச்சை நிலக்கடலை. உங்ககிட்ட வறுத்த நிலக்கடலை இருந்தால் அதை தோல் நீக்கிட்டு நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் பச்சை கடலைன்றனால வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ வறுத்த நிலக்கடலை எடுத்து கையில் இப்படி நசுக்கி பாருங்கள். தோல் தனியாக கடலை தனியாக வரணும். இந்த ஸ்டேஜ் வரைக்குமே இந்த கடலையை நல்லா வறுத்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இதிலே 4 ஏலக்காவும் சேர்த்துட்டு 2 நிமிஷம் மட்டும் நல்லா இப்படி வறுத்து விட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை இப்படி லேசாக வறுத்து விட்டு சேர்க்கும்போது அரைக்கையில் நல்லா ஈஸியாக அரைப்பட்டு வந்துடும். அதுக்காக தான் இந்த snacks இல் நீங்கள் பொட்டுக்கடலை சேர்க்கும்போது அதோட அளவு மட்டும் குறைச்சே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து வாசனைக்காக மட்டும்தான் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறோம். இப்போ இந்த பொட்டுக்கடலையுமே நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. அவளோட ஒன்றா சேர்த்து எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் நல்லா சூடாகி வந்ததுமே இதில் 20லேருந்து 25 முந்திரி பருப்பு உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா முழு முந்திரி பருப்பாக அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பாதாம் பருப்பு இருந்தால் கூட 1 2மா நீங்கள் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு நல்லா நெய்யில் வறுப்பட்டு வரட்டும். இதுக்கப்புறமா உலர்ந்த திராட்சை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, உலர்ந்த திராட்சை எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கரலாம். இந்த நேரத்தில் நீங்கள் பேர்ச்சம்பளம் கூட பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாங்க. குழந்தைகளுக்கு snacks செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் பேர்ச்சம்பளம், முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாமே சேர்த்து கொடுக்கல அவங்க ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ முந்திரி பருப்பு நெய்யில் நல்லா வறுப்பட்டு வந்ததுமே அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த நெய்யிலே நல்லா தேங்காய் வறுப்பட்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு சேர்க்கும்போது அந்த snacks வந்து 2லேருந்து 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இப்போ இந்த தேங்காய் நல்லா வறுப்பட்டதுமே அப்படியே வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பொட்டுக்கடலை அவல் எல்லாமே சேர்ந்து நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஈரம் இல்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடராட்டம் அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த வேர்க்கடலையுமே தோல் நீக்கி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைக்காமல் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு இந்த snacks இல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா அதே பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட உடச்ச வெல்லம் இருந்தால் நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. உடச்ச வெல்லம் சேர்க்கும்போது நீங்கள் நல்லா தண்ணியில் கொதிக்க விட்டுட்டு வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ நாட்டு சக்கரை தண்ணியெல்லாம் சேர்ந்துட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. ஒரு கொதி வரட்டும். 1 கப்பு அவலுக்கு நான் 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா 1 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அவல் பொட்டுக்கல்லெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த நாட்டு சக்கரை தண்ணியெல்லாம் சேர்ந்து கொதி வந்ததுமே அரைச்சி வச்சிருக்க அவலை சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்த வேர்க்கடலையுமே நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை நல்லாவே குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து கொடுங்க. கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் அவலை சேர்த்தீங்கன்னா உடனே கொண்டு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதனால ஸ்டவ்வை நல்லா குறைச்சிட்டு இந்த மாதிரி வேர்க்கடலை அவலெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கலந்து வரட்டும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அப்பப்போ நீங்கள் இப்படி நெய் சேர்த்துட்டே நல்லா இந்த snacks ஐ கலந்து கொடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய்யோட டேஸ்ட் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கிடலாம். இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறனால நெய் நல்லாவே சேர்த்து கொடுக்கலாங்க. இப்போ இந்த நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. இதுக்கப்புறமா வறுத்து வச்சிருக்க தேங்காய், முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாமே சேர்ந்து இந்த அவலோட நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ கூடுதலாக 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக நம்மளோட ஹெல்த்தியான snacks ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் கையில் எடுத்து இப்படி திரட்டி பாருங்கள். நல்லா மாவு மாதிரி உங்களுக்கு திரட்டுறதுக்கு வரணும். இது வந்து கரெக்டான ஸ்டேஜ். இதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ்வில் வச்சு கலந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி உதிரி ஆக ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து உங்களுக்கு லட்டு மாதிரி கூட பிடிக்க வராது. இப்போ இந்த மாவை நல்லா ஆறுனதுக்கப்புறம் லேசான சூடு இருக்கும்போது நீங்கள் சின்ன சின்ன லட்டாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லட்டு பிடிச்சிட்டு ஒரு ஈரம் இல்லாத டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க. 2லேருந்து 3 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. சாயங்கால நேரம் குழந்தைங்க snacks கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான snacks செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை எப்பவும் போல் ஒரே மாதிரி லட்டாக பிடிக்க விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி டிசைனாக கூட நீங்கள் கொடுக்கலாங்க. ஒரு சின்னதாக கிண்ணம் எடுத்துக்கோங்க. இதில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நடுவில் ஒரு உலர்ந்த திராட்சையும் முந்திரி பருப்பும் வச்சுட்டு இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மாவுல இருந்து எடுத்து வச்சுட்டு இந்த கிண்ணம் ஃபுல்லாக இப்படி நல்லா அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு ஒரு தட்டில் கொட்டி எடுத்தீங்கன்னா அச்சு மாதிரி உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படியே சின்ன சின்ன கேக்கு மாதிரி இருக்கும். அப்போ குழந்தைகள்லாம் ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் ஒன்று எடுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தட்டில் கவுத்தி விட்டீங்கன்னா போதும், ரொம்ப அழகாவே வந்துடும் பாருங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் டிசைன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் கொடுக்கும்போது குழந்தைகள்லாம் கண்டிப்பாக வேணானே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போதுமே எண்ணெயில் போட்டு பொரிச்ச snacks கொடுக்காம இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான snacks கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.